அந்த பிள்ளை வெளியே வரதுக்கு முன்பாகவே அவர்கள் 3 முறை கர்த்தருடைய வார்த்தை ஐந்தாகத்தை படித்து முடித்து இவர்களை சவுண்டாக படிக்கும் பொழுது அந்த வார்த்தையானது காதுக்குள்ள சென்று, ஆமென், கருவில் இருக்கிற அந்த குழந்தையினுடைய காதுக்கு சென்று பிறக்கிற பிள்ளை எல்லாம் ஞானமுள்ள பிள்ளைகளாக பிறக்கிறது. அழகா நம்ம சொல்லும் பொழுது அந்த வார்த்தை எங்க போகுது? காதுல போகுது. நீங்க சொல்ற வார்த்தை மற்றவங்களுக்கு கேட்குதே இல்லையோ, அது ஃபர்ஸ்ட் உங்க காது கேட்க வேண்டும். அதனால தான் நம்ம வேதத்தை வாசிக்க வேண்டும். இந்த வார்த்தை என்ன பண்ணணும்? வேதத்தை வாசித்து அந்த வார்த்தையை நம்ம காதால கேட்கும் பொழுது அது விசுவாசம் பெருகும். யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, டோரான்னு சொல்லுவாங்க. டோரா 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 சொல்லுவாங்க. அது 4 5 ஆகமா எத்தனை ஆகமம் இருக்குது? ஆதி ஆகமம், யாத்திராகமம், எண்ணாகமம், லேவியராகமம், 5 ஆகமம் இருக்குங்களா? மொத்தம் 5 ஆகமம். அதாவது ஆதி ஆகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம். இந்த யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அது பெண்கள் கற்ப தெரிஞ்சிட்டாங்கன்னா, கர்ப்பமாயிட்டாங்கன்னா, அந்த டோரா என்று சொல்லப்படுகிற இந்த 5 ஆகமத்தை அவங்க பிள்ளை பிரசவம் வரும் காலம் முன்னாடி 3 தடவை படிச்சிருவாங்களாம். 3 மாசத்துக்குள்ளாக அந்த 5 ஆகமம் படிச்சு முடிச்சிருவாங்களாம். அடுத்த 3 மாசத்துக்குள்ள மறுபடியும் 5 ஆகமம் படிச்சு முடிச்சிருவாங்களாம். அடுத்த 3 மாசத்துக்குள்ள அந்த 5 ஆகமும் அந்த பிள்ளை வெளியே வரதுக்கு முன்பாகவே அவர்கள் 3 முறை கர்த்தருடைய வார்த்தை 5 ஆகத்தை படித்து முடித்து இவர்களை சவுண்டாக படிக்கும் பொழுது அந்த வார்த்தையானது காதுக்குள்ள சென்று, ஆமென், கருவில் இருக்கிற அந்த குழந்தையினுடைய காதுக்கு சென்று பிறக்கிற பிள்ளை எல்லாம் ஞானமுள்ள பிள்ளைகளாக பிறக்கிறது. இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டெக்னாலஜிலையும் சின்ன நாடு தான். ஆனா கர்த்தரை ஒரு சர்வ வல்லமையில ஒரு வல்லரசு நாடாக கர்த்தரை வைத்திருக்கிறார். வல்லரசு நாடுகளை இவர்களுக்கு என்ன பண்றாங்க? மொசாத் தானே பேரு அந்த உளவுத்துறை அமைப்பு. உலகத்திலே பெரிய உளவுத்துறை அமைப்பு இஸ்ரேல் தான். எத்தனை பேர் சொல்றீங்க? அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தர் கவனிங்க. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க எது வாங்கி தரீங்களோ இல்லையோ, நல்ல ஒரு வேதத்தை வாங்கி கொடுத்து படிக்க வைங்க. நல்ல ஸ்கூல்ல சேர்க்கலாம், நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி தரலாம், நல்ல பைக்கு வாங்கி தரலாம், நல்ல ஃபோன் வாங்கி தரலாம், நல்ல விலை உயர்ந்த கார் வாங்கி தரலாம். அதை விட மேலானது கர்த்தருடைய வார்த்தையை படிக்கும்படியாக நல்ல ஒரு வேதத்தை வாங்கி கொடுத்து படிக்க வைங்க. உலகத்திலேயே அவர்கள் தான் ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருக்காங்க. நல்ல ஒரு டெக்னாலஜிலும் எல்லா காரியத்திலும், உளவுத்துறையில் எல்லா காரியத்திலுமே. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தா கவனிங்க. கர்த்தருடைய வார்த்தை கேட்க கேட்க அந்த வார்த்தை உள்ள சென்று அது கர்ப்பம் தரிக்கப்படுகிறது. அதுக்குள்ளாக நம்ம விசுவாசம் வருகிறது. அந்த விசுவாசம் வரும்பொழுது நம்மளுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாயிருக்கிறது.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது, விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். பக்கல் பசங்க, விசுவாசம் கேள்வினால் வரும், கேட்கறதுனால வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். நம்முடைய விசுவாசமே, பக்கல் பசங்க, நம்முடைய விசுவாசமே, சத்தமா சொல்லுங்க, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அவர் உண்டு என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் நாம் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் 11:6 நினைக்கிறேன். அல்லேலூயா. கரங்கள் தட்டி மையப்படுத்துங்க. அல்லேலூயா. விசுவாசம் இல்லாமல் பிரியமா இருக்க முடியாது. கிருபை கொடுக்குது, விசுவாசம் இருக்குது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுது, கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீங்க, இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. இந்த விசுவாசம் கூட ஆண்டவர் கொடுக்கிற ஈவாக இருக்கிறது. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏன் தோல்வி வருகிறது? உங்க வாழ்க்கையில ஏன் இன்னும் வெற்றியான வாழ்க்கை வாழ முடியவில்லை? ஏன் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் முன்னேற்ற பாதையில் இருக்கிறது? ரட்சிக்கப்பட்டு பல வருடங்கள் ஆயிருக்கிறது, 5 வருடங்கள் ஆயிருக்கிறது, 10 வருடங்கள் ஆயிருக்கிறது, ஏன் 20 வருடங்கள் ஆயிருக்கிறது, ஏன் முன்னொரு காலத்திலிருந்து கூட நம்ம ரட்சிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாறாமல் இருக்கிறது காரணம் என்ன? கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மளை வாழ வைக்கும். கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மளை மேன்மைப்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தை, ஆமே, நான் ஒரு தடவை படிச்சுட்டேன், bible ஃபுல்லாக படிச்சுட்டேன், அது அவ்வளோதான் முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க. பேதுருவா எனக்கு தெரியும், தானியேலா சிங்கக்கேபி எனக்கு தெரியும், கிதியோனா தெரியும், அவர் நைட்டில் போயிட்டு அவர் ரட்சிப்பு நடத்தினாரு, மோசேவா எனக்கு தெரியும், நோவா காலத்தில் பெருவெள்ளமா தெரியும் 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 என்று விட்டுட்டு போடாதீங்க. அனுதினம் கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் படித்து, அனுதினம் உங்க காதால் கேட்டு, அனுதினம் கற்ப தரித்து அதுல அதனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. கரங்கள் தட்டி மையப்படுத்துங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.